அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 463 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 396 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 579. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 642 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறேன். 595 பெருக்கல் 692 42 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 381 990. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 381 நோட் பண்ணிக்கிறோம். 381. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 803. எட்டாம் நம்பர் ஏ போலி, மூணாம் நம்பர் சி போலி பாஸ் இருக்குது. 803 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 803 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 515 526. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 515 நோட் பண்ணிக்கிறோம். 515. அடுத்து பார்த்தீங்கன்னா 068 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 068 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 436 56. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 449 4. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 449 நோட் பண்ணிக்கிறோம். 449. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளை பாஸ் ஆயிருக்கு 935. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 935 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 935 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 600 270. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 600 நோட் பண்ணிக்கிறோம். 600. அடுத்து பார்த்தீங்கன்னா 722 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 463 524. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 463 நோட் பண்ணிக்கிறோம். 463. 295 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 189 390. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 189 நோட் பண்ணிக்கிறோம். 189. எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 385. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 385 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 247 170. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 247 நோட் பண்ணிக்கிறோம். 247. ஏழாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது 975. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா யார் 625 950. இதில் முதல் இருக்கிற நம்பர் 625 நோட் பண்ணிக்கிறோம். 625. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 272. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 272 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 174 624. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 174 நோட் பண்ணிக்கிறோம். 174. நாலாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்மளுக்கு பாஸ் இருக்குது 465. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 465 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 298 530. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 298 நோட் பண்ணிக்கிறோம். 298. ஒன்பதாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 978. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 978 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 978 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 627 876. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 627 நோட் பண்ணிக்கிறோம். 627. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 312. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 312 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 200 304. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. இதில் ரெண்டாம் நம்பரும் ஜீரோ அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது நண்பா. 642 பெருக்கல் 0 2 20 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 0 20 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 128 40. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 244. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 244 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 156 648. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 156 நோட் பண்ணிக்கிறோம். 156. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 053. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 053 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 053 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 340 26. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 340 நோட் பண்ணிக்கிறோம். 340. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 001. 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் இருக்குது. 001 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறேன். கால்குலேட் பண்ணோம்னா 642. நாலு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 754. நாலு நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 754 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 754 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 484 068. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 484 நோட் பண்ணிக்கிறோம். 484. அடுத்து பார்த்தீங்கன்னா 315 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 315 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 202 230. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அதாவது 906. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 906 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 906 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 581 652. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 581 நோட் பண்ணிக்கிறோம். 581. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 750. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 750 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 481 500. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 481 நோட் பண்ணிக்கிறோம். 481. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 547. நாலு நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 547 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 547 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 351 174. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 351 நோட் பண்ணிக்கிறோம்.
351. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது. 458. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 458 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 294 036. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 949. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் இருக்குது நண்பா. 949 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 609 258. இதில் முதல்ல இருக்கிற நம்பரை 609 நோட் பண்ணிக்கிறோம். 609 0. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 904. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் 0 பார்த்தோம்னா பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது. 904 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 580 368. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 580 நோட் பண்ணிக்கிறோம். 580. அடுத்து பார்த்தீங்கன்னா 447 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 447 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 286 974. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 286 நோட் பண்ணிக்கிறோம். 286. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 463. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 463 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 463 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணோம்னா 297 246. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. இதில் ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் 579. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 579 பெருக்கல் 642 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 579 பெருக்கல் 642 இதை கால்குலேட் பண்ணோம்னா 371 718. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 371 நோட் பண்ணிக்கிறோம். 371. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.